நம்ம 9 to 5 ஜாபுக்கு போறோம்னு வச்சுக்கலாம். அந்த ஜாப்ல ஃபர்ஸ்ட் போனோடனே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரொம்ப ஈடுபாடோட நிறைய மக்களை புதுசா பாக்குறதுனால ஜாலியா வேலை செய்வோம். அதே கொஞ்ச நாள் போகுது, கொஞ்சம் மாசம் போகுது, கொஞ்சம் வருஷம் போகுது அப்படின்னா ரொம்ப கடுப்பாக ஆரம்பிச்சிரும். ஒரே மாதிரியான வேலையை திரும்ப திரும்ப செய்யறதுக்கு எதுக்குடா இதை செய்யறோம் அப்படின்னு இருக்கும். என்னதான் நம்ம மாசம் மாசம் சம்பளம் வாங்கினாலும் அது நமக்கு ரொம்ப கஷ்டமான வேலையா தான் இருக்கும். அதே நம்ம ஒரு சொந்த பிசினஸ் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த பிசினஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈடுபாடோட இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அந்த வேலையை செய்ய ஆரம்பிப்போம். யாருமே நம்மளை எழுப்ப வேண்டாம், நம்மளே எழுந்து ஓட ஆரம்பிப்போம். ஏன்னா இது என்னோட சொந்த பிசினஸ், நான் தான் இதை ரன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிள் வரும். இது ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? இப்ப நான் ஒரு வேலைக்கு போகும்போது அடுத்தவங்களுக்காக அந்த வேலையை பார்க்கறேன். என்னதான் நான் சம்பளம் வாங்கினாலும் வேலை எல்லாமே அடுத்தவங்களுக்காக தானே செய்யறேன். அதனால ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது, வெறுப்பு வருது. ஆனா ஒரு பிசினஸ் பண்ணும்போது எல்லாமே எனக்காக பண்றேன், நான் தான் பண்றேன் அப்படின்ற வேறுபாடு வருது. அந்த பேஷன் வந்து மாறுபடுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்காக நான் பண்ணும்போது, எனக்கு பிடிச்சதை நான் பண்ணும்போது அதுல பேஷன் அதிகமா இருக்கும், இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். இஸ்லாமும் அதே மாதிரிதான். இப்போ நான் தொழுக போறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். அல்லாஹ் எனக்கு கடமையாக்கியிருக்கான், அதனால நான் தொழுக போறேன் அப்படின்னு நான் தொழுக போனேன் அப்படின்னா எனக்கு அதுல ரொம்ப ஈடுபாடு வராது. இதே எனக்காக நான் தொழுக போறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஈடுபாடு வரும். எனக்காக தொழுக போறேன்னா எனக்காக ஏன் தொழுகணும் அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல்லாஹு கனியு வ அன்துமுல் ஃபுகாரா அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன், மனிதர்கள் தான் தேவையுடையவர்கள் அப்படின்னு சொல்றான். ஆனா ஏன் இந்த உலகத்தை அல்லாஹ் படைக்கணும்? அல்லாஹ்வுக்கு தான் எந்த தேவையுமே இல்லையே அப்படின்னா அல்லாஹ் ஒரு நோக்கத்துக்காக படைச்சிருக்கான். உங்களை வீணாக படைக்கவில்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ என்ன நோக்கத்துக்காக அல்லாஹ் படைச்சிருக்கான்? அல்லாஹ் சொல்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக அன்றி படைக்கல அப்படின்னு சொல்றான். இப்போ அல்லாஹ்வை வணங்கணும், யஅபுதூன் அப்படின்ற வார்த்தைக்கு தஃப்சீர் செய்யும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா அல்லாஹ்வை அறிந்து கொள்றது தான் அப்படி சொல்றான் அப்படின்னு. அதனாலதான் குர்ஆன்ல ஃபர்ஸ்ட் வசனமா இக்ரஹ் பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் வந்தது. படிங்க, அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றது வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வை அறிந்து கொள்வதற்காக தான் மனிதனை இங்க படைச்சிருக்கான். அல்லாஹ் தான் நம்மளை படைச்சான் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அல்லாஹ் ரொம்ப ரொம்ப சக்தியாளன், மிக பெரியவன். அவன் நாடி இருந்தா நம்மளை படைச்சப்பயே தூக்கி நரகத்துல போட்டிருக்கலாம், நரகத்துல போட்டு வேதனை அனுபவிக்கும்படி செஞ்சிருக்கலாம். ஆனா அதை அல்லாஹ் செய்யலையே. எல்லா மனிதனுக்கும் இந்த உலகத்துல ஒரு வாய்ப்பை கொடுக்குறான். எல்லா மனிதனுக்கும் அல்லாஹ் உணவளிக்கிறான். எல்லா மனிதனுக்கும் அல்லாஹ் ரிசுக்கை கொடுக்குறான். அதை கொடுத்து ஒரு சோதனையை வைக்கிறான். யார் அல்லாஹ்வை தேடுறாங்க, அதனாலதான் நம்ம மேல அன்பு செலுத்தி நம்ம மேல நம்பிக்கை வச்சு நம்ம அல்லாஹ்வை தேடுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக மனிதனை இங்க படைச்சிருக்கான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லையா? நம்மளோட ஒவ்வொரு செயலையும் நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அதுல வரக்கூடிய அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன், எல்லாருக்குமே அருளை கொடுக்கக்கூடியவன், அர் ரஹீம், நிகரே இல்லாம அன்பு செலுத்தக்கூடியவன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அல்லாஹ் விரும்புறோம்.
நம்ம யாரை பத்தி இன்டெப்தா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புவோம்? நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க என்னென்ன செய்வாங்க, எது பிடிக்கும் எது பிடிக்காது, அவங்க கிட்ட எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப பிடிச்சவங்க கிட்டதான் எதிர்பார்ப்போம். அதே மாதிரிதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நம்ம மேல நிறைய அன்பு வச்சிருக்கான், நம்மளும் அவனை விரும்பணும், விரும்பி அவனை தேட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றான். இப்போ நான் அல்லாஹ்வை ரொம்ப அதிகமா விரும்பி அவனை தேட ஆரம்பிக்கும் போது அல்லாஹ்வுடைய பவரை பத்தி நான் புரிஞ்சுக்கிறேன். அவன் அவ்வளோ பெரியவன், அவனுக்கு எவ்வளோ சக்தி இருக்கு. அல்லாஹ்வுடைய அறிவை பத்தி தெரிஞ்சுக்கிறான், அவன் எவ்வளோ ஞானமிக்கவன், நமக்கு எந்த அறிவுமே இல்லை, அல்லாஹ்வுக்கு தான் எல்லா அறிவும் இருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். அல்லாஹ் அன்பாளன் அப்படின்றத நான் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போதுதான் அவன் மேல நிறைய அன்பு எனக்கு திரும்ப வரும். அல்லாஹ் என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கான், எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்திருக்கான் அவனை தேடுறதுக்கு அப்படின்னும் போது அல்லாஹ்வை அதிக அதிகமா தேட ஆரம்பிப்பேன். அதன் மூலமா ஒரு வணக்கம் வருது இல்ல, அதுதான் உண்மையான வணக்கமா இருக்க முடியும். அல்லாஹ் எனக்கு எவ்வளவு அருள் செஞ்சிருக்கான், எவ்வளவு ஒரு நல்ல வாழ்க்கை எனக்கு கொடுத்திருக்கான் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமா நன்றி செலுத்த ஆரம்பிப்பேன். அப்போ என்னோட தொழுகை ரொம்ப பியூரா இருக்கும். தொழுகை கஷ்டமான விஷயமா எனக்கு இருக்காது. கடமைக்குன்னே செய்யும் போதுதான் அது கஷ்டமா இருக்குமே தவிர, எனக்கு ஒரு பேஷனோட நான் செய்யும் போது, அல்லாஹ் மேல இருக்கக்கூடிய அன்போடு நான் அதை செய்யும் போது எனக்கு தொழுகை கஷ்டமாவே இருக்காது. அல்லாஹ்வுடைய சக்தியை நான் புரிஞ்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அவன் நாடுனாலதான் எனக்கு இந்த செல்வம் கிடைச்சது, அவன் நாடுனா எப்ப வேணா என்கிட்ட இருந்து எடுத்துப்பான், அதனால அல்லாஹ்வுடைய வழியில செலவு பண்ணணும் அப்படின்னு செலவு பண்ண ஆரம்பிப்பேன். இது செலவு பண்றது மூலமா அல்லாஹ் என்ன விரும்புறான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்காக நான் செலவு பண்ண ஆரம்பிப்பேன். சோ ஒவ்வொரு அமல்களும் இபாதத்துகளும் அல்லாஹ்வுடைய விருப்பத்தின் மூலமா அன்பின் மூலமா வந்தாதான் அது தூய்மையானதாக இருக்கும். அதனாலதான் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு சொர்க்கத்தை தர்றான். நம்ம யார் வேணா நன்மையான காரியங்களை செய்யலாம், ஆனா அந்த நன்மையான காரியங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்றத அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். நம்ம யாருக்கும் வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியாது. நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் தான் அறிவான். எப்போ அந்த உள்ளம் அல்லாஹுவை விரும்பி அல்லாஹுடைய விருப்பத்துக்காக ஒவ்வொரு செயல்களையும் செய்ய ஆரம்பிக்குதோ அப்போ நிச்சயமா அல்லாஹும் நம்மளை அதிக அதிகமாக நேசிப்பான். அப்படி அல்லாஹ் நம்மளை நேசிச்சுட்டான், பொருந்திக்கிட்டான் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய கூலியை கொடுப்பான். சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸே நமக்கு கொடுப்பான். சோ இன்ஷா அல்லாஹ் நம்மளும் அல்லாஹுடைய அன்பை புரிந்து கொள்வோம். நம்மளும் அல்லாஹ் மேல அதிக அதிகமா அன்பு செலுத்த ஆரம்பிப்போம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் அல்லாஹ் மேல இருக்கக்கூடிய அன்பினால வரக்கூடியதா இருக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.